ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம். இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 27/2/2025 முதல் 29/3/2025 வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். 10ஆம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்குது, கரெக்டாக? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே இருள், மறைவு, அந்த மாதிரி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன், விரையாதிபதி. கும்பராசி அன்பர்கள் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து வந்துட்டு இருக்கேன். ஒரு நேயர் சொன்னார், உயிர் மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு. கண்டிப்பாக ஏகப்பட்ட டென்ஷனை தாண்டி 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 உருண்டு பிறண்டு எழுந்து ஓடி உட்காந்து சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஏகப்பட்ட குழப்பம். திருமணமானதா ஆகலை, தள்ளி போயிட்டுருக்கு. சரி, திருமணமானதா குழந்தை பாக்கியம் இல்லை. சரி, குழந்தை பிறந்ததா அதை படிக்க வைக்கிறது கஷ்டமாக இருக்குது, ஃபினான்ஷியலி ப்ராப்ளம், ஏதோ ஒன்று மாற்றி ஒன்று டென்ஷன். ஏன் அப்படின்னா, ஜென்மஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் குழப்பத்தை கொடுக்காம இருப்பாரா? என்னதான் ராசிநாதன் அப்படி இப்படின்னாலும் அவரே தாங்க விரையாதிபதி. நிறைய பேருக்கு எதிர்பாராத ஒரு மருத்துவ செலவுகள் இதெல்லாம். அந்த வகையில் ஜென்மஸ்தானத்தில் அவர் அஸ்தமனமாறார். சரி, இது வரைக்கும் அஸ்தமனமாகாமல் ஜென்மராசியில் இருக்கும்போது பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக உங்களோட மூன்றாம் இடத்தையே பார்த்தார். முயற்சிகள் உங்களுக்கு அற்புதமாக இல்லை, கரெக்டா? உடன்பிறப்புகளின் மூலமாக குழப்பம், முயற்சிகள் சாதகமாக எடுக்க முடியல. ஏன்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முயற்சிகளே எடுக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சோம்பேறித்தனம், ஒரு மனசில் ஒரு வேதனை, ஒரு மாதிரி இருந்தது சுச்சுவேஷன். அடுத்து ஏழாம் பார்வை உங்களோட ஏழாம் இடத்தையே பார்த்தார். கலத்திரம் வீக், வாழ்க்கை துணை உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டிவ் இல்லைன்னாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் போயிட்டுருக்கு, ஏதோ ஒரு ரூபத்தில் அனுசரித்து போயிட்டுருக்கீங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் நண்பர்களோட டென்ஷனும் உங்களுக்கு, தொழில் வியாபாரத்தில் டென்ஷன், உத்தியோகத்தில் டென்ஷன். ஏன்னா ஏழாம் இடம் நண்பர்கள் இந்த மாதிரி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வை பத்தாம் இடத்தையே பார்த்தார். ஜீவனத்தில் கொஞ்சம் பிரச்சனை, நிறைய பேருக்கு உத்தியோக மாற்றம், ஒரு சம்பள உயர்வு கிடைக்கல, இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்ல ஓட்டுனீங்க. ஏன்னா குருவோட ஏழாம் பார்வையும் விழுந்தது, அதனால தான் சமாளிச்சிங்க, சவாலே சமாளின்னு ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ரைட். இப்போ இந்த ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பார்வைகளும் பலம் இழந்து போயிடுறது. அசுப பார்வை, எந்த கிரகம் வக்கரமான பார்வை உண்டு, பார்வை பலம் அசுபமாக இருந்தாலும் சுபமாக இருந்தாலும். ஆனால் எந்த கிரகம் அஸ்தமனமாகுதோ அந்த கிரகத்தோட பார்வை வேலை செய்யாது. அது ஏழாம் பார்வையாக இருந்தாலும் சரி, இந்த குரு அஸ்தமனம் கூட ஆகும். இந்த குரு அஸ்தமனமாகக்கூடிய காலகட்டமும் பார்த்தீங்கன்னா அந்த குருவோட ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை வேலை செய்யாது, சுப பார்வை. அப்போ இந்த அசுப பார்வை உங்களுக்கு வேலை செய்யாது, ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா ஜென்மஸ்தானத்தில் முதல்ல அவர் அஸ்தமனமாகறதே பெரிய விஷயம், ரொம்ப சூப்பர். உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசில் இருக்கிற கஷ்டங்கள் குறையும், ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. அடுத்தபடியாக மூன்றாம் இடத்தை பார்த்தார்ல, இப்போ அது கிடையாது. ஸோ முயற்சிகளை தயவு செய்து விட்டுறாதீங்க. இப்போ எடுங்க, எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக நிறைவேறும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நேரம். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையே பார்த்தாரா, இப்போ நண்பர்கள் மூலமாக, அந்த கூட்டாளிகள் மூலமாக, வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக வந்து சேரும். சில பேருக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதிலிருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி அற்புதமான ஒரு வரன்கள் வாயில் தேடி வரும், உங்கள் வாசலை தேடி வரும். அதுமாதிரி குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. அடுத்தபடியாக பத்தாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்த்தது இப்போ கிடையாதுங்கிறதுனால தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஊதிய உயர்வு, இந்த இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல் கண்டிப்பாக அமையும். அடுத்தபடி 29/3/2025 அவர் உங்கள் முதல்ல ஜென்மஸ்தானத்தை விட்டு விலகுறது ரொம்ப விசேஷம். கரெக்டாக ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். பாத சனி அப்படின்னாலும் பரவாயில்ல, முதல்ல மண்டை குழப்பம் குறையும்.
சரியா? ஆக இந்த அஸ்தமனமாகக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுங்க. ஏன்னா கும்பராசி சனீஸ்வர பகவான் அப்படிங்கும்போது மாற்றுத்திறனாளி, அப்புறம் வந்து இந்த இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கஷ்டப்படுற ஜீவனம், அதே மாதிரி இந்த செல்ல பிராணிகள், நாய், அந்த மாதிரி இதெல்லாம் உணவு கொடுக்கறது, பிஸ்கட் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். இதெல்லாம் வந்து அந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரியாக யாரெல்லாம் கஷ்டப்படுறாலோ அவளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது வந்து அந்த மாதிரி அதேமாதிரி படிக்கிற குழந்தைகள், ஏழை குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் படிப்புக்கு பணம் கொடுக்கறது, இல்லை உணவு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதேமாரி இந்த ஆதரவற்றவர்கள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஆக்சுவலாக ஆதரவற்றவர்கள்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பகவான் இருக்கிற வரைக்கும் ஆதரவற்றவர்கள் யாருமே கிடையாது. பகவான் இல்லை அப்படின்னா தான், பகவான் இருக்கிறவருக்கெல்லாம் ஆதரவு எல்லாருக்கும் உண்டு. பகவான் பாருங்க எல்லாருக்குமே படியளத்துன்னு இருக்கார். ஸோ அந்த மாதிரி ஒரு இல்லத்துக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றாலே உங்கள் ராசிநாதனும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜென்மஸ்தானத்தில் அஸ்தமனமாகி அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.